புத்தம் புது பொலிவுடன் maalainews. Chennai அண்ணா சாலையில் உள்ள மதராசா அல் அசம் அரசு மேல்நிலைப்பள்ளி முன்னாள் மாணவர்கள் ஒருங்கிணைப்பு சந்திப்பு மற்றும் மறைந்த பள்ளி முன்னாள் மாணவர் மூசா ராசா ஐஏஎஸ் அவர்களின் நினைவஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. ஜனாப் நஜ்முல் ஹோடா சாஹிப் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஜனாப் ஜாஃபர் ராசா சாஹிப் முன்னிலை வகித்தார். முன்னாள் உயர் நீதிமன்ற நீதிபதி ஜனாப் அக்பர் அலி சாஹிப், அப்துல் ரஹ்மான் பல்கலைக்கழக பதிவாளர் ராஜா உசேன் சாஹிப் மற்றும் பள்ளியில் பயின்று உயர் பதவியில் இருக்கும் அதிகாரிகள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் பலர் முன்னாள் பள்ளி அனுபவங்களையும் மறைந்த மூசா ராசா ஐஏஎஸ் அவர்களின் பெருமைகள் குறித்தும் உரையாற்றினர். நிகழ்ச்சிக்கு பிறகு மதராசா அல் அசம் அரசு மேல்நிலைப் பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் சங்க பொதுச் செயலாளர் நஃபீஸ் அகமது செய்தியாளர்களிடம் கூறுகையில், இதுபோன்று வருடா வருடம் முன்னாள் மாணவர்கள் ஒன்றிணையும் நிகழ்ச்சியை நடத்தி வருகிறோம். ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் ஒன்றிணைவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த பள்ளியில் பயின்று இந்திய ஆட்சி பணியாளராக பதவி அடைந்து இந்தியா முழுவதும் நேர்மையான அதிகாரியாக பணியாற்றியதோடு மட்டுமல்லாமல் ஜம்மு காஷ்மீரில் தலைமை செயலாளராக பணியாற்றும் காலத்தில் அங்கு நடந்த கலவரத்தை சரியான முறையில் கையாண்டு அமைதி நிலைமையை ஏற்படுத்தி இந்திய அரசால் பத்மபூஷன் பதவி பெற்ற மூசா ராசா அவர்களின் நினைவை போற்றுவதில் எங்கள் முன்னாள் பள்ளி மாணவர்கள் சார்பில் பெருமை அடைகிறோம் என கூறினார். மேலும் பழுதடைந்துள்ள இந்த பள்ளியை தமிழக அரசு புதுப்பித்து இவ்வகையான உயர் அதிகாரிகளை நாட்டுக்கு உருவாக்கித் தர வேண்டும் என இந்த நேரத்தில் எங்கள் கோரிக்கையாக கேட்டுக்கொள்கிறோம் என கூறினார். மேலும் நிகழ்ச்சியில் சங்க தலைவர் முகமது உமர், பொருளாளர் சையத் தலித் அகமது மற்றும் பலர் உடனிருந்தனர்.
முன்னாள் மாணவர்கள் முன்னாள் மாணவர் Thiru Musa Raza IAS அவர்களின் condolence meeting முன்மாதிரியாக மதரசா Azam பள்ளியில், அரசாங்க மதரசா ஆசம் பள்ளியில் இன்று நடைபெ இன்று நடைபெற்றுள்ளது.
They have contributed to the downtrodden. Everything placed in the backlog for them. Whatever be the contribution. Like that, today you'll find that such kind of a civil servants are very rare today. And you know, the most important thing a civil servant is expected to be is impartial and number one is impartiality and also integrity.
இது ஒரு மிக சிறந்த வாய்ப்பு. இந்த அரசாங்க பள்ளியிலிருந்து ஒரு IAS officer உருவாக்குனது அனைவருக்கும் அறியும்.
This impartiality, integrity is found in him. Otherwise, he would not have continued as a collector in twenty-five districts for about three or four years.
our பல்வேறு பகுதி பல்வேறு பதவியில் இருந்து பல்வேறு
It is not merely lack of
இலாக்காவில் அருமையான ஒரு ஐஏஎஸ் ஆபீசரா நடந்து கொண்டார். ஜம்மு காஷ்மீர்ல அவர் சீஃப் செக்ரட்டரியா இருந்தபோது மிகப்பெரிய கலவர நேரத்திலும் ஒரு நிதானமாக செயல்பட்டார். இன்று சமீபத்தில் அவர் வந்து காலமான பிறகு இந்த மாதிரி ஒரு நிகழ்வு எந்த அரசாங்க கல்லூரியில் நடக்கவில்லை. அதே முன்மாதிரியா இதை வந்து நாம் அனைத்து மதரசா ஆசம் முன்னாள் மாணவர்கள் மதரசா ஆசம் அலுமினி அசோசியேஷன் பேரில் நடத்தி கொண்டு இருக்கிறோம். எனவே இது ஒரு அருமையான நிகழ்வு, நம் மறக்க முடியாத நிகழ்வு. இனிமேல் இந்த பள்ளியிலிருந்து மேற்கொண்டு ஐஏஎஸ் ஆபீசர்ஸ், வழக்கறிஞர்கள், அரசியல்வாதிகள், டாக்டர்கள், இன்ஜினியர்கள் உருவாக்கி இருக்காங்க. தொடர்ந்து இந்த பள்ளியில் அந்த ஈடுபாடில் நம்ம ஈடுபடுவோம் என்று உறுதி கூறுகிறோம். நன்றி. நஃபீஸ் அகமது, முன்னாள் மாணவர், மதர்சே Azam higher secondary school, general secretary, Madras Madrasa Azam alumni association.
Sir, அது கவர்மெண்ட்டுக்கு இந்த மாதிரி இனிமேல் அவர் பண்ணணுங்கிறது கோரிக்கையாக கவர்மெண்ட் கொடுக்குறீங்க அரசாங்கம்.
எவ்வளோ பேர் சார் வந்திருக்காங்க?
அரசாங்கத்தில் இந்த பள்ளி இந்த பள்ளியோட கட்டடம் ஒரு மகத்தான கட்டடம். ஆனா காலப்போக்கில் சரியா பராமரிக்காமல் இந்த கட்டடம் பழுதுண்டது பழுது அது விழுந்துவிட்டு இன்று அதை வந்து சீர் சரியா செய்து அது பொதுமக்களுக்கு, பொது ஸ்டூடெண்ட்ஸுக்கு அது உபயோகப்படுற மாதிரி நடந்துக்கணும்னு சொல்லி அரசாங்கத்தில் நான் கேட்டுக்கொள்கிறோம்.
ஓகே.
நன்றி.